TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் கணித பாடத்துக்கான வினாத்தாள் மிக கடினமாக இருந்ததாக பெரும்பாலான மாணவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக கணித பாடத்தில் ஒட்டுமொத்த தேர்ச்சி குறைய வாய்ப்பு இருப்பதாகவும் ஆசிரியர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் பதினான்காம் தேதி தொடங்கியது. தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழி பாடங்களுக்கான தேர்வுகள் முடிவடைந்த நிலையில் முக்கிய பாடமான கணித தேர்வு நேற்று நடைபெற்றது. கணித வினாத்தாளை பார்த்ததும் பேரதிர்ச்சியாக இருந்தது. காலாண்டு, அரையாண்டு தேர்வுகள் மட்டுமல்ல, கடந்த ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்வுகளிலும் கூட கேட்கப்படாத கடினமான கேள்விகள் இந்த வினாத்தாளில் இடம்பெற்றிருந்தது. ஒரு மதிப்பெண் பகுதியில் பதினைந்து வினாக்கள் கேட்கப்பட்டிருந்தன. அவற்றில் எட்டு வினாக்கள் மிகவும் கடினம், மற்ற வினாக்கள் ஓரளவுக்கு எளிதாக இருந்தது. இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண், பத்து மதிப்பெண் என அனைத்து பிரிவுகளிலும் இடம்பெற்ற பெரும்பாலான வினாக்கள் முற்றிலும் புதியதாக இருந்தது. கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய முக்கிய பாடங்களில் கணிதத்தில்தான் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எளிதாக பெற முடியும். ஆனால் இந்த வினாத்தாளில் எழுபத்தி ஐந்துக்கு மேல் பெறுவதே சிரமம்தான் என்றுள்ளனர். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.